Hello guys and welcome to B4U. So ரொம்ப ரொம்ப சூப்பராக போகக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்றைக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருட்களாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மசாலா ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஃபுட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஒரு ரெகுலர் கன்சியூமிங் ப்ராடக்டாக வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோவில் ஒரு ரெண்டு ஃபுட் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு குறைந்த முதலீடுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தொடங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டில் வச்சே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும். உங்கள் வீட்டில் வந்து ஒரு சிங்கிள் ஃபேஸ் பவர் சப்ளை இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பிஸ்னஸும் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா மேக்கரோனி மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். ஸோ இந்த மேக்கரோனி மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு சிங்கிள் மிஷினரியில் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரா மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினரிஸில் நம்ம இன்புட் கொடுத்தாலே நமக்கு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்கரோனியாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ். ஸோ இதை வந்து நீங்கள் பேக் பண்ணி உங்களோட லோக்கல் மார்க்கெட்லேயும் செல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதை செல் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதை வந்து நான் கடைசியாக வந்து சொல்கிறேன். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்பவே சிம்பிளாக வந்து பண்ண முடியும். உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன ரூம் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் இந்த மிஷினரி வந்து அந்த ரூமில் வந்து ப்ளேஸ் பண்ணி தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். சிங்கிள் ஃபேஸ் பவர் சப்ளை, அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பவர் சப்ளை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த மிஷினோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 85,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வருது. ஸோ இந்த மிஷினரி வாங்கக்குண்டான லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடைசியாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எங்கே வந்து பெஸ்ட்டாக வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினரியில் நீங்கள் 70 to 100 kilo வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினரியில் நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும். ப்ரொடக்ஷன் வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேலேயும் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அது வந்து உங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அதில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ பெர் கேஜி வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து செல் பண்ண முடியும். அதாவது 30 ரூபா வரைக்கும் லாபம் வைத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து பெர் கேஜி வந்து நம்மளால் செல் பண்ண முடியும். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் 70 to 100 kilo வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களா, நீங்கள் டோட்டல் காஸ்ட் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதும், ஸோ கம்மியாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதும் அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுடைய லாபம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குர்குரே மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். ஆறு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கார்ன் பஃப் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. சோளத்தில் வந்து வரக்கூடிய ஒரு விதமான பஃப். ஸோ நீங்கள் எல்லாம் நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய இன்றைக்கி வந்து சின்ன பிள்ளைங்கள் சாப்பிடக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ன் பஃப்ஸில் தான் வருது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே பொரியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரியாணின்னு சொல்லிட்டு நிறைய பொரி பஃப்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வருது. ஸோ அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் வந்து பண்ண முடியும். ஸோ இதுக்கான மேனுஃபேக்சரிங் ப்ராசஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இதோட மிஷினரி காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 75,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வருது. ஸோ இது ஜஸ்ட் ஒரு சிம்பிளான மேனுஃபேக்சரிங் தான். மேலே வந்து நம்ம ரா மெட்டீரியல் வந்து கார்ன் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜஸ்ட் அப்படியே வந்து வெளியில் வந்து நமக்கு வந்து அந்த பஃபாக வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன மாதிரியான மோல்டிங்ஸ் வந்து செட் பண்ணுறோம், ஸோ அந்த மிஷினரிஸ் வந்து என்ன மாதிரியான மோல்டிங்ஸ் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோமோ அந்த ஷேப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த பஃப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாஸ் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து டேரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லேயே நம்ம வந்து விற்க முடியும். இல்லை அப்படின்னா நான் இப்போ ஒரு மெத்தட் சொல்கிறேன். ஸோ அந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பிஸ்னஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான business. So first business pasta business வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டை வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து செல் பண்ணலாம். ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பஃப், கார்ன் பஃப். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் வந்து டிஃப்ரெண்டான மசாலா வெரைட்டிஸ் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி டேரெக்டாக வந்து பேக்கிங் பண்ணி நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். ஸோ இதில் நான் சொல்லியிருக்கிறது ஜஸ்ட் ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் மட்டும் தான். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிஸ்னஸ் வந்து எந்த மாதிரி கொண்டு போகிறீங்க, சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஓனாக செல் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுக்குண்டான பேக்கிங் மிஷினரிஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நான் வந்து கீழே ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுனீங்கன்னா இந்த ரெண்டு மிஷினரிஸும் நான் சொன்ன விலையில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டை நீங்கள் இவங்ககிட்டே வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணவும் முடியும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்ககிட்ட மிஷினரி வாங்குற பட்சத்தில் இவங்க இந்த ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற, அதாவது இந்த இவங்ககிட்ட மிஷினரி வாங்கிட்டு இவங்ககிட்டே நீங்கள் வந்து உங்களோட ப்ராடக்ட் நீங்கள் தயார் பண்ண பொருளை வந்து விற்க போகிறீங்க அப்படின்னா இவங்களே உங்களுக்கு வந்து ரா மெட்டீரியல்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மிஷினரிஸ்க்கு உண்டான செல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பார்சல் சர்வீஸ், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேட்டூர் பார்சல் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பார்சல் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க வந்து உங்களோட மிஷினரிஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சுருவாங்க. ஸோ ரா மெட்டீரியல்ஸ் இதில் ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து ஈஸியாகவே வாங்கக்கூடிய ஒரு பொருட்கள் தான். அது மாதிரி இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட நீங்கள் செல் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் மிஷினரிஸ் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு அவங்க கொடுக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸை வச்சு நீங்கள் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்கக்கிட்டே செல் பண்ணலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் எப்படி வந்து நான் செல் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருக்கேன். ஸோ மேக்கரோனி வந்து நீங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு ஓன் பிராண்டிங் மேனுஃபேக்சரிங், ஒரு ஓன் பிராண்டிங் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி FSSAIல வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஃபுட் ப்ராடக்டாக ரெஜிஸ்டர் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான பேக்கேஜிங்ஸ் இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியிலேயும் வந்து செல் பண்ணலாம். இது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குர்குரே அப்படிங்கிறது நம்ம நார்மலாக நான் வெளியிலே முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைங்களை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். ஸோ அதுக்குண்டான ஒரு அட்ராக்டிவான ஒரு பேக்கிங் நீங்கள் ரெடி பண்ணி, ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து இதுக்குன்னு புதுசாக நீங்கள் வந்து ஒரு மசாலா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி அதை வந்து ஒரு R&D பண்ணி நீங்கள் வந்து ஒரு புதுசான மசாலா, சே ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நிறைய சின்ன பிள்ளைங்க வந்து எந்த மாதிரி வந்து சாப்பிட்றாங்க, இப்போ வந்து புதுசாக வந்து அந்த பிரியாணி டைப் இருக்கக்கூடிய அந்த கார்ன் பஃப்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து இன்றைக்கி நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டியாக நீங்கள் மார்க்கெட்டில் வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த பப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் ஒரு நல்ல, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரா மெட்டீரியல் இன்புட் நீங்கள் வந்து கொடுத்து ஒரு அதிகமான சேல்ஸ் வந்து நீங்கள் எடுக்க முடியும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பஃப் பாக்கெட் செல் பண்ணுறீங்கன்னா அதோட ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ 1 ருபீஸுக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரா மெட்டீரியல் காஸ்ட் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு கம்மியான முதலீடு போட்டு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கூடிய இந்த ரெண்டு பிஸ்னஸும். ஸோ தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ், ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டில் ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சூட் ஆகும். ஸோ இதுக்குண்டான மிஷினரிஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே வந்து தாராளமாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ டெய்லி வந்து ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டை நீங்கள் இவங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங்கும் பண்ண முடியும். இவங்களோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9003814195. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த மிஷினரிஸ் வாங்குறதா இருக்கட்டும், இந்த பொருளை வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி பைபேக் வந்து நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் டேரெக்டாக நீங்கள் இவங்ககிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பைபேக் கொடுக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குண்டான பைபேக் எடுக்கிறதுக்கு உண்டான பத்திரமும் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ பைபேக் அக்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இத்தனை வருஷத்துக்கு நான் வந்து பைபேக் உங்ககிட்ட எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி அவங்க அக்ரிமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசி நீங்கள் மிஷினரிஸ் வாங்கி நீங்கள் டேரெக்டாக வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு நல்ல அருமையான ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஐடியா வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.